மாணவ,மாணவிகள் சைக்கிளில் ரேஸ் ஓட்டக்கூடாது என சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும் என திருவாரூர் அருகே இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஆட்சியர் மோகனச்சந்திரன் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவிகள் 167, மாணவர்கள் 93 என மொத்தம் 260 இலவச சைக்கிள் வழங்கப்பட்டன. இதனை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கலைத்திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார்கள். இதேபோல் திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் மாணவ மாணவிகள் மத்தியில் பேசிய போது, கிராமப்புற பகுதியிலிருந்து வரும் பள்ளி மாணவ மாணவியர்கள் எந்தவித துன்பமின்றி பள்ளிக்கு தினசரி வருகை தந்து கல்வி பெற வேண்டும் என தமிழ்நாடு அரசால் மிதிவண்டிகள் வழங்கப்படுகிறது. மிதிவண்டி பெறும் மாணவ மாணவியர்கள் சாலை விதிமுறைகளை முறையாக பின்பற்றி பள்ளிக்கு வர வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தில் பொதுத் தேர்வு எழுத உள்ள 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் மாநிலத்தில் முதல் 5 இடங்கள் பெற தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும். கல்வியே பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாகவும் விளங்குகிறது. மாணவ பருவத்திலேயே உங்களுக்கான குறிக்கோளினை நிர்ணயித்து அதற்கான பாடப்பிரிவுகளை தேர்வு செய்து படித்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் மற்றும் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று பெற்றோர்கள் மற்றும் பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவப்பிரியா, பள்ளி தலைமை ஆசிரியர் பூந்தமிழ் பாவை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.